எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நம்மளுடைய நெய்பரிங் கண்ட்ரியான நேபாள் வந்து பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. வேற லெவல்ல அங்க ப்ரொட்டஸ்ட் போயிட்டு இருக்குது. பட் இந்த ப்ரொட்டஸ்ட் எல்லாம் நடத்துறது யாருன்னு கேட்டா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. ஆமாங்க, எல்லாருமே 15 வயசுல இருந்து 28 வயசுக்குள்ள இருக்கிற GenZ kids, அந்த ஊர்ல இருக்கிற இளைஞர்கள் தான் வந்துட்டு இந்த மாதிரி வேற லெவல் ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற ஆட்சியையே அவங்க ப்ரொட்டஸ்ட் மூலியமா கவுத்திட்டாங்கன்னு சொன்னா நம்ப முடியுதா? ஆமா, இப்ப இருக்கிற அந்த 15 வயசுல இருந்து 28 வயசு இளைஞர்கள் தான் அந்த நாட்டுல இருந்த ஆட்சியவே இப்ப கவுத்து இருக்கிறாங்க. இப்ப நேபாள்லாம் வந்துட்டு ரொம்பவே ஒரு சின்ன கண்ட்ரி. நம்ம ஊர்ல இருக்கிற உத்தரகாண்ட், இந்தியாவில இருக்கிற உத்தரகாண்டுக்கு மேலதான் அந்த பர்டிகுலர் நேபாள் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. அது மட்டும் கிடையாது, நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் எடுத்துங்க, அதாவது என்டையர் இந்தியாவிலேயே நம்ம தமிழ்நாடு வந்து ஒன் ஆஃப் the state. நம்ம தமிழ்நாடுடைய மோஸ்ட் பாப்புலேஷன் வந்து என்னன்னா 8 கோடி பேர். பட் அந்த நேபாள் கண்ட்ரியோட பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா 3 கோடி பேர். அந்த 3 கோடி வந்து நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. அண்ட் then அங்க இருக்கிற நிறைய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் இந்த ஒரு பர்டிகுலர் ப்ரொட்டஸ்டவே நடத்திருக்காங்க. மோஸ்ட்லி எல்லாருமே GenZ kids தான். அந்த ஒரு ப்ரொட்டஸ்ட்டுக்கு பேரே வந்துட்டு ஜென்சின்னு தான் வச்சிருக்காங்க. ஜென்சினா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 13 வயசுல இருந்து 28 வயசுக்குள்ள இருக்கிற பசங்க தான் வந்து அந்த GenZ kids, GenZ generation சொல்லுவாங்க. பட் இந்த ப்ரொட்டஸ்ட் எல்லாமே எங்க ஸ்டார்ட் ஆச்சுன்னா, நேபாள் இருக்கிற எல்லா சோஷியல் மீடியாவையும் பேன் பண்ண பாயிண்ட்ல இருந்து தான் இந்த ஒரு பர்டிகுலர் ப்ரொட்டஸ்டே ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கு முன்னாடியே வந்து அந்த சின்ன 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 ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டு தான் இருந்துச்சு. பட் இந்த எப்போ வந்து அந்த பர்டிகுலர் நேபாளோட கவர்மெண்ட் வந்து சோஷியல் மீடியாவை எல்லாம் பேன் பண்ணாங்களோ அப்பவே இந்த ப்ரொட்டஸ்ட் வேற லெவலில் ட்ரிகர் ஆகி வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பட் இதுக்கு உண்டான ரூட் காஸ் என்னன்னு நான் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் சொல்றேன். இப்போ அங்க இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து வேலை இல்லாம இருக்கிறாங்க. நேபாள் வந்துட்டு அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து ரொம்பவே கம்மி. அண்ட் then அங்க இருக்கிற கவர்மெண்ட் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டே கிரியேட் பண்ணவும் இல்லை, எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லை. அண்ட் then mostly எல்லா மக்களுமே அவங்களோட அன்றாட வாழ்வாதாரத்தை ஓட்டுறதுக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அங்க இருக்கிற எக்கனாமியுமே ரொம்பவே கம்மி. நேபாள் மக்கள் எல்லாமே மோஸ்ட்லி 20% ஆஃப் யங்ஸ்டர்ஸ் பீப்புள் எல்லாருமே நம்ம இந்தியாவில வந்து கூட வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கிறப்ப அந்த ஊர்ல இருக்கிற அரசாங்க அதிகாரிகளோட பசங்க, அரசியல்வாதிகளோட பசங்க, சீஃப் மினிஸ்டரோட பசங்க, மினிஸ்டர்ஸோடைய பசங்க, அண்ட் then police அவங்களுடைய பசங்க, அண்ட் then prime மினிஸ்டருடைய பசங்க, இத்தனை பேர் எல்லாருமே அந்த பெரிய வீட்டு பிள்ளைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இருக்கிற பசங்க எல்லாருமே அவங்களுடைய டே டு டே லைஃப்ல நடக்கிற விஷயங்களை வந்துட்டு சோசியல் மீடியால ஃபிளக்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஃபிளக்ஸ் பண்ணா ஷோ ஆஃப் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்களோட டெய்லி நைட் பார்ட்டிஸ் ஆகட்டும், அவங்களோட இன்டர்நேஷனல் ட்ரிப்ஸ் ஆகட்டும், அவங்க புதுசாக வாங்கின ஃபிளாஷி கார்ஸ் ஆகட்டும், செயின் ஆகட்டும், வாட்ச் ஆகட்டும், அவங்க போற இன்டர்நேஷனல் ட்ரிப் ஆகட்டும், எல்லாமே வந்துட்டு ஷோ ஆஃப் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்படி இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற இந்த மிடில் கிளாஸ் பீப்புள், நார்மல் பீப்புளோடைய பசங்க இருப்பாங்க தெரியுமா, அந்த யங்ஸ்டர்ஸ் இளைஞர்கள்லாம் என்ன ஆரம்பிச்சாங்கன்னா, இந்த மாதிரி அந்த ஊர்ல வந்துட்டு கரப்ஷனுக்கு வந்து சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருமே வந்துட்டு கரப்டட் மைண்டு. எந்த ஒரு சின்ன விஷயத்துக்காகவும் எல்லாருமே கரப்ஷன் தான் வாங்குவாங்க. அதாவது டெத் சர்டிஃபிகேட் வாங்குறதுல இருந்து பர்த் சர்டிஃபிகேட் வாங்குற வரைக்கும் எல்லாத்துக்குமே அங்க லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். இது எல்லாமே பார்த்துட்டு இருந்த நார்மல் பீப்புள் வந்து எங்களோட லஞ்ச பணத்தை வாங்கி நீங்க வந்து ரொம்பவே லக்ஸூரியான லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கிட், அதாவது உங்களுடைய பசங்க மட்டும் நல்லா வாழ்ந்துட்டு நல்லா வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கு வந்து எந்த ஒரு வேலை வாய்ப்பும் உருவாகல அப்படின்னு வந்து ஒரு காமெடியா வந்து மீம் எல்லாம் நம்ம ஜென்ரேட் பண்ணி அனுப்புவோம் தெரியுமா. இந்த மாதிரி நெப்போ கிட், அந்த ஹேஷ்டாக்ஸ் எல்லாமே நெப்போ கிட், நெப்போ babies, Nepal underscore nepo kid அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணாங்க. ரொம்ப வைரல் ஆகுது. ஆஸ் I mentioned, nepo கிட்னா என்னன்னா, இப்போ உங்களை வந்து யாராவது ஒருத்தர் கேட்குறாங்கன்னா, நான் யார் பையன் தெரியுமா, எங்க அப்பா யாருன்னு தெரியுமா, எங்க அண்ணன் யாருன்னு தெரியுமா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க தெரியுமா. அதாவது நான் யாருன்னு சொல்லாம எங்க அப்பா யாரு அப்படின்னு சொன்னாலே அவங்க வந்து நெப்போட்டிசம் தான். Because அவங்க அப்பா அவங்களுடைய குடும்பம் வந்து ஒரு நல்ல ரேஞ்சில் இருக்கும், நல்ல பொசிஷன்ல இருப்பாங்க. அவங்கள வச்சு இவங்க வளர்றதுனால இவங்க வந்து நெப்போ கிட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி nepo kid, nepo babies அப்படிங்கிற ஹேஷ்டாக் வேற லெவலில் வைரல் ஆகுது. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அந்த ஊருடைய கவர்மெண்ட் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி மீமு, ரீல்ஸ் எல்லாமே ட்ரெண்ட் ஆகுறப்ப, அதாவது ட்விட்டர் ஆகட்டும், வாட்ஸ்அப்ல கூட எல்லாரும் ஸ்டோரிஸ் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கிறப்ப அந்த ஊர் கவர்மெண்ட் அதை எப்படி கையாளணும்னே தெரியாம ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்டா இந்த சோசியல் மீடியால இருக்கிறனால தானே நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் அதை பேன் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 26 அப்ளிகேஷனுங்க, இது ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, லிங்க்டின்னு எல்லா பர்டிகுலர் பிளாட்ஃபார்ம்ஸையும் எல்லா சோசியல் மீடியா அப்ளிகேஷன்ஸையும் அவங்க பேன் பண்றாங்க. அதனால தான் இந்த ஒரு ப்ரொட்டஸ்ட்டுக்கு அதுதான் ஒரு ஸ்பார்க்குனே வச்சுக்கலாம். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா அந்த ஊர் யங்ஸ்டர்ஸ் VPN, இப்போ இருக்கிற பூமர் அங்கிள்ஸே வந்து VPNலாம் யூஸ் பண்றாங்க, டெக்னாலஜிலாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அங்க இருக்கிற GenZ கிட்ஸுக்கு இது கூட தெரியாதா? பட் VPN use பண்ணி அந்த டெக்னாலஜி வைஸாக யூஸ் பண்ணி அதே மாதிரி மற்ற அந்த சோசியல் மீடியா அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணி எகைன் அந்த ஹேஷ்டேக்ஸ் எல்லாம் வைரல் பண்றாங்க, ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சின்ன சின்ன பக்கம் வந்து ஒவ்வொரு பக்கம் அந்த GenZ கிட்ஸே சேர்ந்துட்டு ப்ரொட்டஸ்ட்டுங்கிற பேர்ல ஸ்டார்ட் பண்றாங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி, இந்த மாதிரி கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வீட்டுக்கு முன்னாடி, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வீட்டுக்கு முன்னாடி, இந்த மாதிரி சின்ன சின்ன இடத்துல வந்து ப்ரொட்டஸ்ட்டுங்கிற ஸ்டார்ட் பண்றாங்க. இதை வந்து இவங்க எப்படி கையாளுக்கணும்? ஒரு ஊர்ல வந்துட்டு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இல்லைன்னு மக்கள் போராடுறாங்க, எங்களுக்கு வந்து ஒரு இண்டிபெண்டன்ஸே இல்லை, சுதந்திரம் இல்லை, கருத்துரிமை இல்லை, எங்களுக்கு ப்ரொடெஸ்ட் பண்றதுக்கு உரிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பீப்புள், ஒரு செட் ஆஃப் பீப்புள், அதுவும் யங்ஸ்டர்ஸ், அந்த முக்கிய பில்லர்ஸ், the countries important பில்லர்ஸ்னால youngsters அவங்க வந்து போராடிட்டு இருக்கிறப்ப இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணும், என்ன குறைகள் என்ன நிறைகள்னு கேட்காம உடனே வந்துட்டு அந்த ஒரு GenZ kids போராடுறவங்களை வந்துட்டு ஃபோர்ஸ்ஃபுல்லா ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லி உடனே இந்த போலீஸை விட்டு சுட ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த ஒரு கன் ஷூட்னால வந்து 20 பேர் இறந்துருக்காங்க, கிட்டத்தட்ட 100 பேர் பக்கம் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. இந்த பசங்க மேல, யங்ஸ்டர்ஸ் மேல கையை வச்ச உடனே எல்லா யங்ஸ்டர்ஸும் ட்ரிகர் ஆகி அந்த ப்ரொடெஸ்ட் வேற லெவல்ல வெடிக்குது. அந்த ஊர் பார்லிமெண்ட் வந்து கொண்டு அடிச்சு உடச்சு எரிக்கிறாங்க. அந்த ஊர் பிரைம் மினிஸ்டரோட வீட்டையும் அடிச்சு ஒத்தச்சு எல்லாத்தையும் எரிச்சு வேற லெவல்ல அந்த ப்ரொடெஸ்ட் வந்து அந்த என்டையர் கண்ட்ரியே வந்து ஃபுல்லா பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த மாதிரி இந்த ப்ரொடெஸ்ட் வந்து வேற லெவல்ல ஃபயர் ஆயிடுச்சு. சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா, நம்ம தமிழ்நாட்டுல ஜல்லிக்கட்டுங்கிற பேர்ல வந்துட்டு ஒரு நம்ம எல்லாருமே ப்ரொடெஸ்ட்ல இறங்கி ஜல்லிக்கட்டை காக்கணும்னு சொல்லி இறங்கி போராடணும் தெரியுமா, ஒவ்வொருத்தவங்களும் ரோட்ல இறங்கி போராடணும். அதை வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் எவ்வளோ கிளவரா வந்து ஹேண்டில் பண்ணாங்க, மக்களை எப்படி கூல் அண்ட் காமா ஹேண்டில் பண்ணாங்க. பட் அங்க வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லா ஸ்டாப் பண்ணணும்னு நினைச்ச ஒரே ஒரு காரணத்தினால வேற லெவல்ல அதை ட்ரிகர் ஆகி வேற லெவல்ல வெடிச்சிருச்சு. இப்ப இருக்கிற நிலைமைக்கு அந்த பிரைம் மினிஸ்டரே வந்து நேபாளோட பிரைம் மினிஸ்டர் வந்து வந்து அவருடைய பதவியிலிருந்து ராஜினாமும் பண்ணிட்டாரு. அங்க இருக்கிற கவர்மெண்ட்டும் கவிழ்ந்திருக்கு. அதே மாதிரி 48 ஹவர்ஸ்க்குள்ள என்டையர் சோசியல் மீடியாவையும் நாங்கள் திரும்ப வந்து கொடுத்துட்றோம், ரிலீஸ் பண்றோம், பேன் எல்லாம் நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இன்னும் அந்த Protest போயிட்டு இருக்கு. பட் அவங்களுடைய கோரிக்கை என்னன்னா, இந்த மாதிரி எங்களுடைய கரப்ஷன்ல எங்களோட லஞ்ச பணத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற என்டையர் கவர்மெண்ட்ல இருக்கிற என்டையர் அஃபீஷியல்ஸுமே வந்து எல்லா மினிஸ்டர்ஸுமே வந்து ராஜினாமா பண்ணணும், ரெசிக்னேஷன் பண்ணணும். அதே மாதிரி இந்த மாதிரி நாங்கள் போராட வந்து ரோட்ல இறங்கி போராட வந்தோம், எங்களை வந்து அநியாயமா சுட்டு கொன்ன அந்த போலீஸ் அஃபீஷியல்ஸ், அவங்களுக்கு ஆர்டர் பண்ண ஹையர் அஃபீஷியல்ஸ், அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்த அப்ரூவல் கொடுத்த அமைச்சர்கள் எல்லாமே வந்து ரெசிக்னேஷன் பண்ணணும். இந்த ஒரு கவர்மெண்ட்டே எங்களுக்கு வேணாம், நாங்கள் ஒரு நியூ கவர்மெண்ட் நாங்கள் ஃபார்ம் பண்ணுறோம், எங்களுக்குன்னு ஒரு லீடரை நாங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கிறோம் அப்படின்னு அந்த GenZ kids எல்லாருமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, digital protection of digital rights, இந்த மாதிரி சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் இல்லை மற்ற பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு என்டையர் ஃப்ரீடம் வேணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வைக்கிறாங்க. இந்த ஜஸ்ட் ஒரு சோஷியல் மீடியாவை பேன் பண்ணதுக்கு இந்த அளவுக்கு வந்து நிற்கிதான்னு பார்த்தா ஆமாங்க, இப்போ இருக்கிற GenZ kids அவங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ண முடியுங்கிறது இது ஒரு உதாரணம். அதே மாதிரி இளைஞர்களை பீப்புளை எப்படி கையாளக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு நல்ல கவர்னன்ஸ் ரிலேட்டடா ஒரு உதாரணம் கேட்டால் கண்டிப்பா இந்த மாதிரி தான் சொல்லுவேன். Because பாருங்க, அவங்க கையாண்ட விதம் வந்து வேற வேற லெவல் இருக்கிற இந்த அளவுக்கு அந்த ஆட்சியவே கவிழ்க்கிற அளவுக்கு, ஆட்சியை மாத்தி அமைக்கிற அளவுக்கு வந்து வந்து நிக்குது. அப்புறம் என்னங்க, இவங்களே ஃபுல்லா கரப்டட் அண்ட் பிரைப் வாங்கி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க மக்கள் அவங்களுடைய குடும்பத்தார் வந்து ஷோ ஆஃப் பண்றது வந்து ஜஸ்ட் மீ மூலியமா ட்ரிகர் பண்ணா இவங்களுக்கு என்ன வலிக்குதா? இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணதுனால இப்போ எங்க வந்து நிக்குது. அதே மாதிரி GenZ kids and youngsters என்ன நினைச்சாலும் இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யாரும் வந்து எதுவுமே பண்ண முடியாது. யங்ஸ்டர்ஸ் அண்ட் then people என்ன நினைக்கிறாங்களோ அது மட்டும் தான் இங்கே நடக்கும். அதுக்கு உண்டான குட் எக்ஸாம்பிள் வந்து Nepal youngsters, GenZ kids. So இதுதான் நேபாள் போயிட்டு இருக்கிற வேற லெவல் ப்ரொட்டஸ்ட்டுக்கான காரணம். இதுதான் என்டையர் டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன். இன்னும் இந்த Protest எப்போ ஸ்டாப் ஆகும்னு நம்ம யாருக்குமே தெரியாது. முடிஞ்ச வரைக்கும் அடுத்த கவர்மெண்ட் அமையிற வரைக்கும் இந்த சின்ன சின்ன Protest வந்து வெடிச்சுக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். பட் உங்ககிட்ட கேட்குற ஒரே கொஸ்டின் என்னன்னா, இந்த மாதிரி அவங்க ஊர்ல இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி Protest பண்ணி அந்த ஆட்சி, அங்க இருக்கிற பார்லிமெண்ட், கவர்மெண்ட் பில்டிங்ஸ், மற்ற பப்ளிக் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வேற லெவல் டேமேஜ் பண்ணிட்டாங்க. பட் அது அவங்க உரிமைக்கான ஒரு ப்ரொடெஸ்ட்னே கேட்டுக்கலாம். Because freedom of speech and then protest பண்றது கூட அவங்களுக்கு ரைட்ஸ் இல்லைன்னு சொல்லி ஒரு கோபத்தினால இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வேற லெவலில் ட்ரிகர் ஆகி Protest பண்ணாங்க. பட் இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து எல்லா பப்ளிக் ப்ராப்பர்ட்டிஸுமே டேமேஜ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நல்லதுன்னு பாக்குறீங்களா, இல்லை ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரிக்கு வந்து கெட்டதுன்னு பாக்குறீங்களா? இதை எப்படி நீங்க ரிலேட் பண்றீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Until then, bye from Satheesh. Be yourself, be motivated. Bye.